இருக்கு, ஒரு திருமண தடை இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன?
அந்த வீட்டில் வந்து மூதாதையர் செஞ்ச தப்பு இருக்கும், அப்புறம் யாருடைய சாபமாவது இருக்கும். வந்து அதுக்கு சில பரிகாரங்கள் இருக்குது, அதுக்கு சில கோவில் இருக்குது. அந்த மாதிரி கோவிலுக்கு நாங்கள் வந்து பரிகாரம் பண்ணி கொடுத்து திருப்பி அவங்க வரத்துக்குள்ளேயே அவங்களுக்கு ஜாதகம் வந்து அமைஞ்சிருது. பேய் பிசாசுகள் நெகட்டிவிட்டி ஜாஸ்தி இருக்கும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி வீட்டில் அவஸ்தைப்படுறவங்க என் நாங்கள் கொடுக்குற இந்த எந்திரமும் ப்ளஸ் வந்து வீட்டில் வந்து எட்டு மூலையிலையும் பதிக்கக்கூடிய ஒரு சில மூலிகைகள் இருக்குது. அதெல்லாம் வைக்கும் போது அந்த வாஸ்து தோஷம் சுத்தமாக அங்கேருந்து விலகிடும். எண்ணிய காரியங்கள் அப்படியே அப்படியே நடக்கிறதுக்காக ஒரு சில மூலிகை இருக்குது. அது வந்து ஆசையை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு மூலிகை. நீங்கள் என்ன எண்ணெய் வச்சிங்கனாலும் அது அப்படியே நடக்கும். இது ஒரு மூலிகை. அதை வந்து மஞ்சள் துணியில் கட்டி நீங்கள் வந்து வீட்டு கேஷ் பாக்ஸ்லேயோ இல்லை வியாபாரம் பண்ணுற இடங்கள்லையோ வச்சிங்கன்னா பணம் வந்து அப்படியே பெருகும். இந்த கோர்ட்டு கேஸுக்கு சில மந்திரங்கள்லாம் படிக்க வேண்டியிருக்கும். ஸோ அந்த மாதிரி படிக்கும்போது இந்த கோர்ட்டு விவகாரங்களில் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தீர்ப்பு கிடச்சிரும்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட astrologer and healer Hema ma'am தான் இருக்காங்க. அவங்க கிட்ட பேசுறதுக்கு நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்கு, வாங்க பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கங்க.
இப்போ இந்த யூனிவர்ஸ் மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்படி இருக்கும்பொழுது இப்போ கடவுளுக்கும் யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்ற விஷயங்களுக்கும் என்ன வித்தியாசம், ரெண்டுமே ஒன்று தானா அப்படிங்கிறத பத்தி மேம்.
இதை பற்றி நான் நிஜமாவே ஆராய்ச்சி தான் பண்ணணும்.
ம்.
ஆக்சுவலாக யூனிவர்ஸும் கடவுளும் ஒன்று தான் நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே ஓம்ங்கிற அதிர்வலையை தான் வந்து யூனிவர்ஸில் ஒலிக்கிறது. அந்த சவுண்ட்ஸ் தான் நம்ம சவுண்ட்ஸுங்கிறது அது வந்து ஒரு ஒலின்னு நான் நினைக்கிறேன். ஒலி தான் நமக்கு அத்தனை காடாக மாற்றி மாற்றி நம்ம சொல்லிக்கிறோம். அப்படி தான் என்னோடய கணிப்பு. ஸோ அதனால் டெய்லி நம்ம வானத்தை பார்த்து ஒரு சில வார்த்தைகள் ஆல்ரெடி ரிசீவ்டுன்னு சொல்லி நம்ம சொல்லிட்டோம்னா கண்டிப்பாக அந்த விஷயங்கள் உங்களுக்கு ரிசீவ் ஆகும். நல்லது நான் சொல்கிறது.
ஆனா இப்போ இந்த மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிற விஷயத்தையுமே இப்போ சிலர் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க இல்லையா? நம்ம வந்து ஆசைப்பட்டாலே அது நம்மளுக்கு நடந்துரும் அப்படின்னு சொல்லி நம்புறாங்க இல்லையா? ஆசை மட்டும் படக்கூடாது, கூட சேர்ந்து இந்த சில விஷயங்கள்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும் மேம்?
டெய்லி மார்னிங் எழுந்துக்கணும். அந்த யூனிவர்சல் டைம் ஒன்று இருக்குது. அந்த டைம் நம்ம போய் நின்று ப்ரேயர் பண்ணணும். இதெல்லாம் இருக்குது நிறைய நல் அதான் மார்னிங் எழுந்துக்கணும், நல்லது பேசணும்.
ம்.
இதெல்லாம் சின்ன வயசுலேருந்து நமக்கு சொல்லி கொடுத்த பாடங்கள் தானே. ஸோ அதையெல்லாம் ஃபாலோ பண்ணணும். ஈவன் நம்மளோட எஜுகேஷனில் நிறைய விஷயங்கள் சொல்லித்தராங்க. எக்ஸசைஸ் சொல்கிறாங்க, ஃபிசிக்கல் பாடிக்கு என்னென்ன வேணும் எக்ஸசைஸ் அப்படிங்கிறத சொல்லித்தராங்க.
ம்.
அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணாலுமே நமக்கு யூனிவர்ஸ்லேருந்து நல்ல விஷயங்கள். எதை நம்ம ஈர்க்கிறோமோ, சிம்பிளாக சொல்லணுன்னா நல்ல விஷயங்கள் நம்ம பேசினோன்னா நல்லது நடக்கும், கெட்ட விஷயங்கள் பேசினா கெட்டது. ஸோ அதனால் நல்ல விஷயங்களை மட்டும் பார்க்கறது, ஈவன் பார்க்கறது, பேசுகிறது, நம்ம கூட இருக்க ஆட்கள் நெகட்டிவ் பீப்புள் இருந்ததுன்னா அந்த இடத்த விட்டு ஓடி போய்ட்டுறது பெட்டர்னு நினைக்கிறேன் நான். ஸோ அதனால் பாசிட்டிவாக எப்போவுமே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும். நீங்களே சொல்வீங்க, என்ன மேடம் எவ்வளோ நான் பண்ணிட்டேன், ஆனால் எனக்கு எந்த விஷயமே நடக்க மாட்டேங்குது அப்படி இப்படின்னு தான் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அவங்க அந்த வேர்டை வந்து அவங்க தான் மேனிஃபெஸ்ட் பண்ணுறாங்க.
ம்.
ஸோ அதனால் அந்த வேர்டே அவங்க சொல்லக்கூடாது. இப்போ யாராவது ஒருத்தங்க தப்பு செஞ்சுட்டே இருக்காங்க, வீட்டில் ஹஸ்பண்ட் வந்து சரியில்லை அப்படின்னா டெய்லி அந்த வார்த்தையை சொல்லிகிட்டே இருந்தேன்னா அப்போ அதுதானே நடக்கும். ஸோ நம்ம வந்து நல்லதாக நினைக்கணும்.
கண்டிப்பா.
அது பாசிட்டிவ் தாட்ஸ் தான். அது அது ஒரு தனி சப்ஜெக்ட்.
ம்.
அது பாசிட்டிவ் தாட்ஸ் இந்த மாதிரி வரும்போது
இப்போ ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு இல்லையா? அதுக்கு காரணம் வந்து என்னது மேம்? ஒரு ரிலேஷன்ஷிப்ல ஒரு பெரிய ஒரு பிரிவு வருது அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம்.
அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்கிறது தான். ரிலேஷன்ஷிப்பில் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருந்தாங்கன்னா அங்கே வந்து பிரச்சனைகள் உருவாக தான் செய்யும்.
ம்.
ஸோ அதனால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி யார், நீங்களோ இல்லை நானோ யாரோ ஒருத்தர் வந்து விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அப்படி இருக்கும்போது அந்த ரிலேஷன்ஷிப்பு கண்டிப்பாக லாங் டேர்ம் வரும்.
இப்போ இந்த ரிலேஷன்ஷிப்ல வந்து சண்டை வரக்கூடாது அப்படிங்கிறதுக்குலாம் வந்து சில விஷயங்கள்லாம் நம்ம தொடர்ந்து பண்ணலாம் அப்படின்னா என்ன பண்ணலாம்? அதுக்கப்புறம் நீங்க முன்னாடி வந்து மைலாம் சொல்லியிருந்தீங்க இல்லையா? ஸோ அதுக்கு இந்த மை மாதிரி என்ன விஷயங்கள் பயன்படுத்தலாம் மேம்?
மை மாதிரி சில மந்திரங்கள்லாம் இருக்குது.
ம்.
அந்த மந்திரங்கள்லாம் யூஸ் பண்ணி அவங்களுக்கு சாப்பிட கொடுக்கலாம். உடனே அதில் ஏதாவது விஷம் கலந்துவீங்க, இது கலந்துவீங்கன்னா கட்டாயம் கிடையாது. சில மந்திரங்களுக்கு அதிர்வலைகள் இருக்குது. அந்த அதனால் அந்த நம்ம என்ன பேசுகிறோமோ செய்கிறோமோ அந்த ஒரு பொருள் மேலே நம்ம ஆசை வச்சுட்டோன்னா அந்த பொருளையே நம்ம ஈர்த்துக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக அது ஒரு நாள் நம்ம கைக்கு வரும். ஸோ அந்த மாதிரி தான் அந்த விஷயமும் நமக்கு வேணும் அப்படின்னா சில பொருட்கள் இருக்குது. அதான் வசிய மை இருக்குது, அப்புறம் நெய், அப்புறம் சில விபூதி, அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது.
ம்.
அதுக்கெல்லாம் அது சில மூலிகைகள் இருக்குது. அந்த மூலிகையை வச்சு வசியம் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கட்டாயம் அந்த வீட்டில் வந்து சு சண்டை சச்சரவுகள் இருக்காது. அதுக்குன்னே சில மூலிகைகள் இருக்குது, சண்டை சச்சரவு வராமல் இருக்கிறதுக்கு, சொல் பேச்சு கேட்காம இருக்கிறதுக்கு.
ம்.
சில பேர் நித்திரையே தூக்கமே வராமல் அவஸ்தைப்படுறாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு நிறைய மன உளைச்சல் இருக்குது. அதனால் சிலருக்கு பயம் இருக்குது. அதுக்கு எல்லாத்துக்குமே தொடர்ந்து பயம் பயந்துக்கிட்டே இருக்காங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சா பயம், அந்த மாதிரி. அது ஏன்னா அது கர்மா சம்மந்தப்பட்டது. அந்த அந்த பயம் எதனால் வருது? நம்ம ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கோம், அந்த தப்பு என்னன்னே அவங்களுக்கு புரியாது. அந்த மாதிரி இருக்கச்ச அவங்களுக்கு அந்த மூலிகைகள் பயன்படும்.
Okay ma'am. இப்போ நீங்கள் கொடுக்குற இந்த வசிய மை, விபூதி மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்ம வந்து டெய்லி இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா நம்ம கூட வேறு என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும் மேம்? அந்த மை வந்து நம்மளுக்கு நம்மளுக்கு தேவையான விஷயத்த பண்ணுறதுக்கு நம்ம என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும் மேம்?
நமக்கு வேண்டிய விஷயங்கள்லாம் என்ன மாதிரி விஷயங்கள்? நீங்கள்
இப்போது நீங்கள் வந்து ஒரு மை தரீங்க. இப்போ வந்து நான் ஒரு மை வாங்குறேன், இந்த மாதிரி எங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு மை வந்து எனக்கு பயன்படுத்துறதுக்காக கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த மை வந்து எனக்கான வேலையை செய்கிறதுக்கு நான் ஒரு பிரச்சனைன்னு சொல்லி வந்திருக்கேன் இல்லையா, அந்த பிரச்சனை வந்து சரியாகிறதுக்கு நான் என்னென்ன விஷயங்கள் அது கூடயே பயன் பின்பற்றணும் அப்படின்னு கேட்குறேன்.
அந்த மையக்குரிய விஷயங்கள் நாங்களே நிறைய லட்சத்தெட்டு வாட்டி உரு ஜபிச்சு அதெல்லாம் பண்ணி அவங்களோட ஆண் பெண்ணோட விஷயம்லாம் பண்ணி கொடுத்துருவோம்.
ம்.
அதனால் அவங்க நெத்தியில் இட்டுனாலே போதுமே.
ஓகே.
நெத்தியில் இட்டுன்னு வெளியே எங்கே போனாலும் அவங்களுக்கு போகிற காரியம் எல்லாமே ஜெயமாயிடும். ஏன்னா அந்த வசியத்தன்மை வந்து அந்த மூலிகைக்கு இருக்குது. அதில் ஒரு அஞ்சாறு மூலிகையை சேர்ப்போம். அப்படி சேர்க்கும் போது அந்த வசியம் வந்து அவங்களுக்கு யூஸ் ஆகும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி.
ரிலேஷன்ஷிப் அப்படின்னு வரும்போது நம்ம இந்த விஷயங்களை பண்ணலாம். இப்போ சில பேருக்கு இந்த அரேஞ்ச் மேரேஜ் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது பொண்ணோ இல்லை மாப்பிள்ளையோ பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதை தொடர்ந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும் ஏதோ ஒரு காரணத்தினால. எதனால ஒருத்தங்களுக்கு வந்து இந்த மாதிரி திருமணம் வந்து அமையாம தள்ளி போய்கிட்டே இருக்கு, ஒரு திருமண தடை இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன மேம்?
அந்த வீட்டில் வந்து மூதாதையர் செஞ்ச தப்பு இருக்கும், அப்புறம் யாருடைய சாபமாவது இருக்கும். அந்த மாதிரி சாபங்கள் இருக்கும்போது அதுக்கு சில பரிகாரங்கள் இருக்குது, அதுக்கு சில கோவில் இருக்குது. அந்த மாதிரி கோவிலுக்கு நாங்கள் வந்து பரிகாரம் பண்ணி கொடுத்து திருப்பி அவங்க வரத்துக்குள்ளேயே அவங்களுக்கு ஜாதகம் வந்து அமைஞ்சிருது. ஸோ அந்த மாதிரி அமையும் போது அவங்க உடனடியாக ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி. அதுக்கு பக்க கரெக்டாக ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு சில நாங்கள் பரிகாரங்கள் பண்ணி தருவோம். அதான் கர்மா கிளென்ஸ் பண்ணி சில பரிகாரங்கள் சொல்லி தருவோம். அதை போய் பண்ணிட்டு வந்தாங்கன்னே அடுத்து அவங்க பஸ்ஸில் போயிட்டு வர வழியிலேயே அவங்களுக்கு அந்த கல்யாணம் வந்து ஃபிக்ஸ் ஆக்கிறதுக்குரிய சூழ்நிலை ஏற்பட்டுரும்.
ம். இப்போ வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து மூதாதையர்கள் பண்ண ஒரு விஷயம் வந்து காரணமா இருக்கும் அப்படிங்கிறத சொல்றீங்க இல்லையா? ஸோ நம்மளுக்கு இப்படி இதுதான் ஒரு பிரச்சனைன்னு தெரிய வரும்போது நம்ம டெய்லி வந்து வீட்லயே வந்து சில பரிகாரங்கள் நம்ம தொடர்ந்து ஒரு வார வாரமோ இல்லை டெய்லியோ பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு என்னென்ன விஷயங்கள் பண்ணலாமா?
அதுதான் சொன்னேனே, கோவில் குளம் போயிட்டு வர்றது.
ம்.
அப்புறம் வீட்டிலே வீட்டிலே என்ன வீட்டில் எப்படி நீங்கள் விளக்கேற்றுறது, அப்புறம் வந்து தான தர்மங்கள் பண்ணுறது. அதாவது தசதானம்னு ஒன்று இருக்குது, ஒரு பத்து தானம் இருக்குது.
ம்.
அந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு பத்து தானம் வந்து பண்ணணும். அப்புறம் சர்வபலி பூஜை அந்த மாதிரிலாம் பண்ணணும். அப்படிலாம் பண்ணும்போது அவங்களோட அவங்களோட பிரச்சனைகள் தீர்ந்து போய் அவங்களுக்குரிய விடிவு காலம் பிறந்துடும்.
ம். இப்போ சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வர்றதுக்கு காரணமே அவங்க ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கின ஒரு பொருளாக இருக்கலாம். ஒரு வீடாக இருக்கட்டும், ஒரு நிலமா இருக்கட்டும், ரொம்ப நாள் வந்து ஆசைப்பட்டு வாங்கியிருப்பாங்க. ஆனால் வாங்கினதுலேருந்தே வீட்டில் தொடர்ந்து ஒரு பிரச்சனைங்கிறது நடந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? அதுக்கு என்னென்ன பரிகாரங்கள் பண்ணலாம், அதுலேருந்து எப்படி வெளியே வரலாம் மேம்?
வீடு வீடு சம்மந்தப்பட்ட இதுக்கு வந்து வாஸ்து கோளாறு தான். ஸோ அந்த வாஸ்து வந்து சரி பண்ணணும். அந்த வாஸ்து சரி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு சில மூலிகைகள் இருக்குது. அதை வந்து அந்த பூமியில், அதாவது அவங்க வீடு கட்டும் போதே எங்களெல்லாம் கன்சல்ட் பண்ணிட்டு கட்டணும். இல்லைன்னா வாஸ்து ஆட்களை கன்சல்ட் பண்ணி கட்டணும். அதாவது வாஸ்து சொல்லியே நாங்கள் கட்டினோம், ஆனால் அந்த வீடு எங்களுக்கு சரியாக வரலைன்னா அவங்க சரியான ஆட்களை சந்திச்சிருக்க மாட்டாங்க.
ம்.
கரெக்டான ஆட்களை சந்தித்து வாஸ்துவோட பிரச்சனையை தீர்த்திருக்க மாட்டாங்க. ஸோ அதனால் வாஸ்துக்குன்னு சில நியமனம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது சில பொருட்கள்லாம், சில பொருள், சில மூலிகைகள் எல்லாமே வந்து அந்த நிலத்துல வந்து நம்ம பதிக்கணும். அப்படி பதி பதிச்சுட்டு அதுக்கப்புறம் நில வாசப்படியில் ஒரு எந்திரம் ஒன்று இருக்குது. ஸோ அந்த அந்த எந்திரம் வந்து கோல்டு இல்லைன்னா வந்து சில்வரில் நம்ம வந்து அந்த எந்திரம் எழுதி அதை வந்து நில வாசப்படியில் பொது நம்ம வந்து நில வாசப்படி எடுக்கிறோம் இல்லையா, அப்போவே அதில் புதைச்சி நம்ம மூடிடணும். அந்த மாதிரி மூடிட்டு பூமியிலையும் சில பொருட்கள் புதைச்சிட்டு அப்புறம் அந்த நில வாசப்படியிலையும் சில, அதாவது நவரத்தனம் அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, ஸோ அதையும் கரெக்டாக ஒரிஜினல் அது மாதிரிலாம் வாங்கி அந்த நில வாசப்படியில் பண்ணும்போது அவங்க வந்து அவங்க தலைமுறை தாண்டி அந்த வீடு வாழும். அதாவது இந்த பெருமாளோட சன்னதி உள்ளே போகும்போது அங்கே எப்படி அந்த ஸ்ரீ வைகுண்டத்தில் எவ்வளோ சகல விதமான செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழுறாங்களோ அதே மாதிரி இந்த வீடும் வந்து சுபிக்ஷமாக வாழும், தலைமுறை தாண்டி வரும். அந்த மா அந்த மாதிரி வாஸ்து கோளாறு இருக்கும்போது தான் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது.
ம்.
அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிற வீட்டில் கண்டினியூஸாக இல்லாமல் நீங்கள் பேசாமல் விற்றுட்டு வேறு இடம் போய் வாங்குறது தான் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன்.
ஓகே. இப்போ நம்ம தெரியாம வந்து இந்த மாதிரி வீடு கட்டிட்டோம், இல்லை ஒரு தப்பான ஆளை கன்சல்ட் பண்ணி நம்ம வீடு கட்டிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அங்கே எப்படி இருக்கலாம், எதனா பரிகாரம் பண்ணி அதெல்லாம் மாற்ற முடியுமான்னு தான் நான் கேட்க வந்தேன்.
கண்டிப்பாக ஆ ஆ கண்டிப்பாக மாற்ற முடியும்.
ஆ.
அதான் சில எந்திரங்கள்லாம் கொண்டு, அதாவது ஆல்ரெடி கட்டிட்டாங்க வீடு, அவங்களுக்கு அந்த வீட்டில் வந்து செல்வ வளமும் இல்லை, மகிழ்ச்சியும் இல்லை, பீஸ் ஆஃப் மைண்டு எதுவுமே இல்லை, அமைதியும் இல்லை அப்படிங்க.
ம். ம்.
இல்லை சிலருக்கு வந்து இந்த இந்த பேய் பிசாசுகள் நெகட்டிவிட்டி ஜாஸ்தி இருக்கும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி வீட்டில் அவஸ்தைப்படுறவங்க என் நாங்கள் கொடுக்குற இந்த எந்திரமும் ப்ளஸ் வந்து வீட்டில் வந்து எட்டு மூலையிலையும் பதிக்கக்கூடிய ஒரு சில மூலிகைகள் இருக்குது. அதெல்லாம் வைக்கும்போது அந்த வாஸ்து தோஷம் சுத்தமாக அங்கேருந்து விலகிடும். அப்போ விலகும் போது அவங்க வீட்டில் வந்து நல்ல பண வரவுக்கு உண்டாகும். ப்ளஸ் வந்து மன அமைதி இருக்கும். வீட்டில் இருக்க பசங்களும் சொல் பேச்சு கேட்டு நல்லபடியாக இருப்பாங்க.
நம்ம தெரியாம ஒரு பொருளை வாங்கிட்டோம் பண்ணிட்டோம்னா என்ன பண்ணலான்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா இப்போ ஒரு பொருள் நம்ம வாங்கணும்னு சொல்லி ரொம்ப நாள் நினச்சிக்கிட்டு இருப்போம். அது நிலமா இருக்கலாம், வீடா இருக்கலாம், காரா இருக்கலாம். ரொம்ப நாளா நம்மளுக்கு வாங்கணும்னு ஆசை இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனா அது தள்ளி போய்கிட்டே இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கு காரணம் என்ன? அதுக்கு நம்ம என்ன விஷயங்கள் பண்ணலாம் மேம்?
ரொம்ப நாள் வாங்கணுன்னா ஒரு சில மூலிகைகள் இருக்குது. அந்த மூலி ஒரு சில மூலிகை ஒரு சில மூலிகைன்னு சொல்லிகிட்டே இருக்கேன் அப்படின்னா ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு மூலிகை இருக்குது.
ம். ஆ, ஒரு ஒரு பிரச்சனைக்கும் ஒரு ஒரு விதமான மூலிகை.
ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு மூலிகை இருக்குது. இப்போ தொட்டாச்சி நீங்கள் தொட்டிங்கன்னா அது வந்து அது காலையில் பூ இதுவாக பூத்து இருக்கும், ஈவினிங் ஆனால் மூடிடும்.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு ஈர்ப்பு சக்தி இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒவ்வொரு விசேஷம் இருக்குது. அது மாதிரி இப்போ வந்து எண்ணிய காரியங்கள் அப்படியே அப்படியே நடக்கிறதுக்காக ஒரு சில மூலிகை இருக்குது. அந்த மூலிகை எங்ககிட்ட இருக்குது, வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். ஸோ அது வந்து ஆசையை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு மூலிகை. நீங்கள் என்ன எண்ணெய் வச்சிங்கனாலும் அது அப்படியே நடக்கும்.
மூலிகை அப்படின்னு சொல்லி பேசும்பொழுது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை வச்சு என்னென்ன பண்ணலாம் மேம்? இப்போ சொல்லுவாங்க இல்லையா, எக்ஸாம்பிளுக்கு பச்சை கற்பூரம் வந்து நம்ம பர்ஸில் வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா காசு சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏலக்காய், லவங்கம் மாதிரியான விஷயங்கள் வச்சுக்கிட்டே இருந்தாலும் அது காசு சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள் வந்து வீட்டில் இருக்க பொருட்களை பயன்படுத்தி நம்ம வந்து நமக்கு தேவையானதை நடத்திக்கலாம் அப்படின்னு என்ன பண்ணலாம் மேம்?
அதுதான் நீங்கள் சொல்லிட்டீங்களே, ஏலக்காய், இந்த பச்சை கற்பூரம், சிவப்பு குன்றின் மணி, கடுக்கா அதெல்லாம் வச்சு, ஜாதிக்காய் அதையெல்லாம், கடுக்காய் இல்லை ஜாதிக்காய், ஜாதிக்காய் இதெல்லாம் வச்சு வீட்டு வாசலில் பவுலில் வைக்கலாம்.
ம். ம். ம்.
அப்போ நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே போயிடும். அதே மாதிரி ஒரு மூலிகை இருக்குது பண வரவுக்கு, அதாவது பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு மூலிகை.
ம்.
இந்த இந்த பொருட்கள்லாம் கிடையாது, இந்த ஏலக்காய் இதெல்லாம் கிடையாது. இது ஒரு மூலிகை. அதை வந்து மஞ்சள் துணியில் கட்டி நீங்கள் வந்து வீட்டு வா வீட்டு கேஷ் பாக்ஸ்லேயோ இல்லை வியாபாரம் பண்ணுற இடங்கள்லையோ வச்சிங்கன்னா பணம் வந்து அப்படியே பெருகும்.
ம்.
அதே மாதிரி அதுலேயே அந்த அந்த மூலிகையிலே நீங்கள் எழுதுனீங்கனாலும் அந்த விஷயம் அப்படியே நடக்கும்.
ம்.
அதுக்கு வந்து மினிமம் வந்து ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸாவது ஆகணும்.
ம்.
அப்படி இருக்கும்போது விளக்கேற்றி வச்சுட்டு அந்த மூலிகையை மஞ்சள் துணியில் கட்டி வச்சுட்டு என்ன வேணுமோ அப்படி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கப்புறம் சஞ்சீவி மூலிகை ஒன்று இருக்குது. அது வந்து தண்ணியில் போட்டோன்னா அப்படியே சுற்றும். அப்போ சுற்றும் போது எட்டு திக்கும் அது வந்து சுழலும்.
ம்.
அந்த மாதிரி பண்ணும்போது அதுக்கும் ஒரு எனர்ஜி இருக்கும். அது கூட இருக்கும்போது கூட வந்து பிள்ளையாரை பிடிச்சி ஒரு ரூபா காயின் வச்சு அருகம்புல்லாம் வைக்கும்போது பண வரவுக்கான வழி உங்களுக்கு கிடச்சிரும்.
ஆ இப்போ சில பேருக்கு வந்து அது அவங்களோட நிலமா இருக்கும், அவங்களுடைய வீடா இருக்கும். ஆனா இப்போ சொந்தக்காரங்க பிரச்சனையினால அந்த நிலம் வந்து அவங்க கைவிட்டு இன்னொருத்தவங்க கிட்ட இருக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாம் நம்ம வந்து திருப்பி மீட்கணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டு கேஸ்ன்னு சொல்லி அது ரொம்ப வருஷமா அது போயிட்டே இருக்கும். அதை கோர்ட்டு கேஸ்லாம் கொஞ்சம் சீக்கிரமா முடிச்சு நம்மளுடைய சொத்தை திருப்பி நம்ம வாங்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் மேம்?
அதாவது இழந்த பொருட்கள், அது வந்து பணமானாலும் சரி, நிலமானாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, இழந்த வாழ்க்கை எது இருந்தாலுமே சரி, அதை அதை இழந்ததை மீட்கிறதுக்குன்னு ஒரு மூலிகை இருக்குது. அந்த மூலிகையும் இருக்குது. ஸோ அதை நாங்கள் எங்ககிட்ட ஃபோனில் தொடர்பு கொண்டிங்கன்னா நாங்கள் அதை சொல்லுவோம். ஸோ அந்த அந்த மூலிகையை யூஸ் பண்ணிவிட்டு ப்ளஸ் வந்து கோவிலும் இருக்குது. ஸோ அந்த கோவில்லாம் போயிட்டு வந்து நீர்நிலையெல்லாம் போயிட்டு வர சொல்லுவோம். அப்படி பண்ணும்போது அந்த இழந்த பொருள், அதாவது வீடு, நிலம் எல்லாமே வந்து உங்களுக்கு திரும்ப கிடச்சிரும். சில விரதங்கள்லேயும் இருக்குது. அந்த மாதிரி மூலிகை தான் மெயின். அந்த மூலிகையை யூஸ் பண்ணாலே உங்களுக்கு வந்து இழந்த பொருட்களை மீட்டணும்.
இப்போ கோர்ட்டு கேஸ் அப்படின்னு சொல்லி பேசும்பொழுது டிவோர்ஸ் கேஸ் தான் வந்து இன்னைக்கு தேதிக்கு கோர்ட்டில் வந்து அதிகமாக ஒரு கேஸ் இருக்குது அப்படின்னாலே அது டிவோர்ஸ் டிவோர்ஸ் கேஸ் தான். அந்த மாதிரி அந்த டிவோர்ஸ் கேஸ் தான் ரொம்ப நாளும் போயிட்டே இருக்கு. அவங்க வந்து சேர்ந்து வாழ்ந்ததே ஒரு வருஷம் ரெண்டு வருஷமாக தான் இருக்கும். ஆனால் டிவோர்ஸ்க்காக மூணு வருஷம் நாலு வருஷம் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரியான கேஸ்லாம் வந்து கொஞ்சம் சீக்கிரம் முடியணும்னு என்ன பண்ணலாம்?
கோர்ட்டு கேஸ் விவகாரங்கள் முடிகிறதுக்கு ஒரு கோவில், அதுக்கும் சொன்னேன் இல்லையா, அதுக்கும் கோவில் இருக்குது.
ம்.
ப்ளஸ் வந்து உங்களுக்கு மூலிகை இருக்குது. அப்புறம் ஒரு வசிய மை இருக்குது. வசிய மைனா கணவன் மனைவி ஒன்று சேர்றதுக்கு அப்படின்றதும், பிரேக்கப் ஆனவங்களுக்கும், ப்ளஸ் வந்து இந்த கோர்ட்டு கேஸுக்கு சில மந்திரங்கள்லாம் படிக்க வேண்டியிருக்கும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி படிக்கும்போது இந்த கோர்ட்டு விவகாரங்களில் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தீர்ப்பு கிடச்சிரும்.
ம்.
ரொம்ப நாள் கோர்ட்டு கேஸ் இழுத்துட்டே இருந்திருக்கு அப்படின்னு சொன்னால் சில மூலிகைகள் இல்லை ஹோமங்கள்லாம் நாங்கள் பண்ணித்தரோம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது அதை தீயில இட்டுட்டோம்னு வைங்களேன், ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு எனர்ஜி அது கிடச்சி அதுக்குரிய விஷயங்கள் அந்த இடத்துல நடந்துடும் அவங்களுக்கு.
ம்.
ஸோ அது வந்து பூஜை பண்ணணும், ப்ளஸ் வந்து மூலிகை இருக்குது. அதுக்கு அடுத்து வந்து நீர்நிலையில் போகணும்.
அப்போ அவங்களுக்கு வந்து கோர்ட்டு விவகாரங்கள்லேருந்து வெளியில் வந்துடுவாங்க. நிறைய பேர் அவங்க சேர்ந்துருக்குறாங்க. இப்போ வந்து டைவர்ஸ் ஆச்சு அப்படின்னு சொல் டைவர்ஸ் வேணும்னு கேட்டவங்க எல்லாமே நாங்கள் கொடுத்த அந்த மூலிகையை யூஸ் பண்ணி ஜாயின் ஆகியிருக்காங்க. வேண்டான்னு மியூச்சுவல் எழுதி கொடுத்துட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து வாழறோம்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க.
ம். இப்போ வந்து ஒரு பிரிவை நோக்கி போனவங்க ஒரு மை மூலிகை இந்த மாதிரியான விஷயங்களால திருப்பி ஒன்று சேர்றாங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் திருப்பி எவ்வளோ நாளைக்கு ஒன்று சேர்ந்துருப்பாங்க? திருப்பி அவங்களுக்கு நடுவில் பிரிவு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அதை பற்றி மேம்.
பிரிவு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒன்ஸ் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு அந்த வசிய மை யூஸ் ஆகும்.
ம்.
இதை பற்றி நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். பட் அந்த வசிய மையங்கிறது நிஜமாவே நிறைய குடும்பத்தை வந்து சேர்த்து வைக்கிறது. இதனால் பிள்ளைகள்லாம் இருப்பாங்க இல்லையா கூட, அதனால் அவங்க லைஃப்பை பார்த்துட்டு இவங்க கண்டிப்பாக எந்த பேரண்ட்ஸாக இருந்தாலும் நான் என்ன ஒன்று சொல்லுவேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒரு கல்யாணங்கிறது நீங்கள் பண்ணிக்கிறீங்க, உங்களுக்கு வந்து உங்களுக்கு அது ஓகே.
ம்.
உங்களுக்கு சப்போஸ் பிடிக்கலன்னா பிள்ளைகளை பெற்றுக்காதீங்க. பிள்ளைகளை பெற்றுட்டாங்கன்னா அவங்களோட லைஃப் தனியாக பாதிக்கப்படுது. அப்படி இருக்கவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்கக்கிட்ட யார்கிட்டயாவது வேணால் போகட்டும். ஆனால் இந்த மாதிரி கல்யாணங்கிற ஒரு வாழ்க்கையை அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்கள விட்டு பிரிஞ்சு போகிறது இல்லையா, அதை முன்னாடியே அவங்க நல்லா டிசைட் பண்ணி குழந்தை பெற்றுக்கிறதா பெற்றுக்க வேண்டாமா அப்படிங்கிறத அவங்க நல்லா டிசைட் பண்ணிவிட்டு அந்த விஷயத்துக்கு போ.
ம்.
ஒன்று பிரியறதா இருந்ததுன்னா பிள்ளைகளை பெற்றுக்கவே பெற்றுக்காதீங்க சொல்கிறேன் நான். அது ஒரு அட்வைஸாக கூட நான் கேட்டுக்கிறேன்.
ம்.
இந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் ஒரு லைஃப்பை லீட் பண்ணிவிட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கு எதுக்கு கல்யாணம் பண்ணணும்?
ம்.
அதனால் பசங்க தானே பாதிக்கப்படுறாங்க. நான் நிறைய பேரை பார்க்குறேன், நிறைய பசங்க பாதிக்கப்படுறாங்க.
கண்டிப்பா.
அந்த மாதிரி பாதிக்கப்படுறது அது ஒரு பாவம் தானே.
ம்.
அவங்க பார்க்க முடியலங்கிற பட்சத்தில் எதுக்காக நீங்கள் பெற்றுக்கணும்? இந்த சொசைட்டிக்கே அது ஒரு கேடு இல்லை.
கண்டிப்பா.
அதனால் முடிஞ்ச வரலும் இந்த மாதிரி பரிகாரங்கள் இல்லை ஆன்மீக சம்மந்தமாக யார் மூலியமாவது காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, இல்லை பிரச்சனையாக இருக்குது, எங்களால் சேர்ந்தே வாழ முடியாது அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஒரு எப்படியாவது சேர்ந்து வாழ முடியுமான்னு எவ்வளோ மேக்ஸிமம் ட்ரை பண்ண முடியுமோ ட்ரை பண்ணி அதுக்குரிய விஷயங்கள்லாம் எங்ககிட்ட அந்த மூலிகைகள்லாம் இருக்குது சேர்ந்து வாழறதுக்கு. ஸோ அந்த மாதிரி மூலிகைகள்லாம் யூஸ் பண்ணி சில பரிகாரங்கள்லாம் செஞ்சு அதுலேருந்து அவங்களால விடுபட முடியும். ஸோ அந்த மாதிரி வேணுங்கிறவங்களும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். கவுன்சிலிங்கை கூட கொடுக்குறோம் நாங்கள். உங்களுக்கு ரொம்ப மன லேடிஸ் ரொம்ப மன உளைச்சலாக இருக்காங்க, என்ன பண்ணுறதுனே தெரில, எங்கே போகிறதுனே தெரில, அம்மா அப்பாவையும் விட்டுட்டு எதுவும் இல்லாமல் தனிமையிலலாம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கூட நாங்கள் முடிஞ்ச அளவு கவுன்சிலிங் கொடுக்குறோம். சிலர் அழறாங்க, என்ன பண்ணுறதுனே தெரில அப்படின்ட்டு. ஒன்று, ஒரு விஷயத்தை எடுத்திங்கன்னா அதை கடைசி வரலும் எனக்கு இது வேணும்னா அது வேணும் தான், அதுக்கு போராடுங்க. அப்படி வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தூக்கி போட்டுட்டு நீங்கள் அடுத்த வேலையை பார்க்க போயிடுங்க. ஸ்ட்ரெஸ்ஸில் போயிட்டு அப்படி இருக்காதிங்க. சரி, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து இந்த வைன் கிரேப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இம்போர்ட்டட் வைன் கிரேப்ஸு, அதை வந்து அடிக்கடி எடுத்துக்கோங்க.
ம். ம்.
ஸ்ட்ரெஸ்ஸு வந்து உங்களுக்கு வரவே வராது.